Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். ஒவ்வொரு ஆளுமையும் ஆவணப்படுத்தி வருகிறோம். அந்த வகையிலே ஆசிரியர், எழுத்தாளர், சொற்பொழிவாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர் என்று பன்முக கலைஞராக வலம் வரக்கூடிய மருதம் ராஜசேகர் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இல்லை, முதல்ல வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி சார். Thank you sir.
ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே தன்னை அர்ப்பணி என்று சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த வகையில் நீங்கள் ஆசிரியர் பணியை தாண்டி தன்னம்பிக்கை பேச்சாளர், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தினசரி மாத இதழெல்லாம் உங்களோட பத்திரிகை இது அந்த பத்திரிகையில் கட்டுரைகள், சிறுகதைகள்லாம் வந்திருக்கு.
எழுதிட்டேன்.
வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
உங்களது பூர்வீகம் எதுங்க?
என்னுடைய பூர்வீகம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துறையூர்.
துறையூர்.
ஆமாம் சார்.
உங்களோட பெற்றோர் பெயர்?
என்னுடைய பெற்றோர் பேர் வந்து, என்னுடைய அப்பா பேர் வந்து துரைராஜ், என்னுடைய அம்மா வந்து தனசீலி.
ஓ, அப்பா என்ன பணி செய்தாங்க?
என்னுடைய அப்பா ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று வீட்டில் இருக்காங்க.
ஓ, அப்பா ஆசிரியர், நீங்களும் ஆசிரியர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, மகிழ்ச்சி. உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்?
என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் வந்து ஒரே ஒரு சகோதரர் மட்டும் இருக்கார். இப்போ பெங்களூரில் அவர் இருக்கார். அவர்
ஓ, துவக்கப்பள்ளி எங்கே?
துவக்கப்பள்ளி எல்லாமே வந்து துறையூரில் தான் நான் என்னுடைய கல்வி துவக்கப்பள்ளி எல்லாமே துறையூரில் தான் நான் படித்தேன்.
ஓ, மேல்நிலைப்பள்ளி,
மேல்நிலைப்பள்ளி எல்லாமே என்னுடைய பள்ளி காலத்தினுடைய கல்வி எல்லாமே துறையூர்லேயே நான் வந்து எல்லாவற்றையும் நிறைவு செய்திருக்கேன்.
பட்டப்படிப்புங்க?
பட்டப்படிப்பு வந்து திருச்சியிலையும் சிதம்பரத்துலேயும் என்னுடைய மேற்படிப்பை வந்து கல்லூரி படிப்பை அங்கே நான் நிறைவு செஞ்சுருக்கேன் சார்.
என்ன பாடப்பிரிவு எடுத்தீங்க?
நான் வந்து எம்காம் படிச்சிருக்கேன்.
ஓ,
அதற்கு பிறகு உடற்கல்வியில் ஒரு வருடம் பட்டப்படிப்பு படிச்சுட்டு இப்போ நான் உடற்கல்வி ஆசிரியராக நான் வேலை பணி செஞ்சிகிட்டு இருக்கேன்.
ம், ஓ, உடற்கல்வி.
ஆமாம்
உங்களோட வாழ்க்கை துணை?
ஆமாம். எனக்கு மனைவி செல்வகுமாரி இருக்காங்க.
மக்கள் செல்வங்கள்.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மகள், ஒரே ஒரு மகள் இருக்கா, ஜெசிகா மெர்சி பேர்.
ம் ம்
அவங்க இப்போ ஒன்பதாம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காங்க.
ம். ஒரு விளையாட்டுத்துறை உடற்கல்வி ஆசிரியராக இருந்துட்டு ஒரு எழுத்தாளராக எப்படி தடம் பதிக்கிறீங்க?
எனக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருடமாகவே ஆரம்ப காலத்துலேருந்து இந்த கதை, கட்டுரை, செய்தித்தாள்களில், பத்திரிகைகளில் நான் ஏதாவது ஒன்று எழுதிக்கிட்டே இருப்பேன். அது பார்த்திங்கன்னா ஒரு நாளடைவில் அது கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகிட்டே இருந்தது. அதுக்கு பிறகு நாம் அதை ஏன் ஒரு புத்தக வடிவத்தில் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் முயற்சி செஞ்சு இப்போ ஒரு புத்தகத்தையும் நான் வந்து வெளியிட்டிருக்கேன்.
என்ன தலைப்பில் புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறீங்க?
அந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா செயற்கரியது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தலைப்பு.
ஆ,
அது வந்து நெப்போலியனுடைய வாழ்க்கையில் அவனுடைய வாழ்க்கையில் முடியாததுங்கிறது எதுவுமே கிடையாது.
ஆஹா,
அதுதான் அவனுடைய இலக்காக இருந்திருக்கு.
ம்
ஸோ அதை அடிப்படையாக வச்சு முடியாதது எதுவும் இல்லை, செயற்கரியது எதுவும் இல்லை அப்படிங்கிற தலைப்பில் வாழ்வியல் சிந்தனைகள் தொடர்பாக ஒரு முப்பது கட்டுரைகள் வந்து அந்த புத்தகத்தில் வந்து நான் எழுதியிருக்கேன்.
என்னென்ன தலைப்பில் எழுதியிருக்கிறீங்க?
அதில் வந்து மாணவர்களுக்கு அறிவியல் தொடர்பாக, அதே மாதிரி பல்வேறு விதமான உடல் நலம், இந்த மாதிரி பல்வேறு விதமான தலைப்புகள், ஆன்மீகம் தொடர்பாக, இந்த மாதிரி பல்வேறு விதமான தலைப்புகளில் இந்த நூலை வந்து நான் எழுதியிருக்கேன் சார்.
ஆஹா. ம்ஹும். ம். ம்ஹும். ம். இப்போ ஒரு எழுத்தாளராக தடம் பதிச்சதில் உங்களுக்கு அடையக்கூடிய மன திருப்தினா என்ன சொல்லுவீங்க?
நிறையா ஒரு ரொம்ப ஒரு மன நிறைவாக இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா தமிழுக்கு தொண்டாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனுடைய அடிப்படை அடிப்படையில் தான் நான் வந்து இந்த நூலை வந்து நான் எழுதுனதுக்கான முக்கியமான காரணமே, நம்முடைய தமிழ் மொழி வந்து தொன்மையான மொழி, இனிமையான மொழி, முதுமையான மொழி, இந்த மாதிரி பல்வேறு விதமான சிறப்புகள் கொண்ட மொழி நம்முடைய தமிழ் மொழி, தாய்மொழி. அந்த நம்முடைய தாய்மொழிக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், நம்முடைய பங்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் வந்து முயற்சி செய்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேற்பட்டு முயற்சி செஞ்சு இந்த நூலை நான் எழுதியிருக்கேன்.
எதிர்கால நோக்கம், லட்சியம்னா என்ன சொல்லுவீங்க?
எதிர்கால நோக்கம், இன்றைக்கு மாணவர்கள் சமுதாயத்தை ஒரு நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது, அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல பயனுள்ள கருத்துக்களை சொல்லணும், அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வழிகாட்டுதலை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது எனக்குள்ளே எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு நான் ஏதாவது ஒரு கருத்துக்களை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் நான் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு ஒரு மாணவர் சமுதாயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்க ஒரு மற்ற மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது பார்த்திங்கன்னா இவங்களுடைய கல்வித்தரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பின்னோக்கி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அவர்களுக்கு வந்து ஒரு நல்வழி காட்டி அவர்களை வந்து ஒரு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய இலக்காக இருக்குது. அதனால் நான் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு இந்த மாதிரி நம்பிக்கைக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நான் வந்து நிறைய மாணவர்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். இதுதான்.
தங்கள் நல்ல நோக்கம் வெற்றியடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தன்னம்பிக்கை பேச்சாளர், எழுத்தாளர், உடற்கல்வி ஆசிரியர் என்று பன்முக கலைஞராக வலம் வரக்கூடிய எழுத்தாளர் மருதம் ராஜசேகர் உடன் விஜயகுமார்.